Hi friends, welcome to my little world. இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து புதுசாக மாடி தோட்டத்தில் வந்து காய்கறி செடி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு செலவே இல்லாமல் விதைகள் கூட வெளியே வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஒரு சாயில் மிக்ஸு, பாட்டு, அப்புறம் விதை வீட்டில் இருக்கிற கிச்சனில் இருக்கிற விதைகளை வச்சு ஒரு குட்டி மாடி தோட்டம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ட் 1 வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது வந்து பார்ட் 2 வீடியோ. இது வந்து விதைகள் மட்டும் நம்ம வந்து ஆன்லைன்லேயோ வெளியே கடைகள்லையோ என்னென்ன விதைகள் வாங்கி என்னென்ன செடிகள் வளர்த்தா வீட்டு தேவைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செடிகள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பார்ட் 1 வீடியோவில் விதைகள் வந்து வெளியே வாங்காமல் என்னென்ன செடிகள் வளர்க்கலாம் அப்படின்னா புதினா, கொத்தமல்லி, வெந்தயக்கீரை, அப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, கொடமிளகா, இஞ்சி, அப்புறம் மஞ்சள், அப்புறம் வீட்டில் நம்ம பழ செடிகள் என்ன விதைகள் மண்ணில் போட்டால் முளைக்க தான் செய்யும். மண்கலவை வந்து கிச்சன் வேஸ்ட் வச்சு ஒரு மண்கலவையும் சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து பாட் வந்து பிளாஸ்டிக் டப்பா, குடம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்ட் 1ல் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். வீடியோ பார்க்காதவங்க வீடியோ லிங்க் ஐ பட்டனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. இது வந்து பார்ட் 2 விதைகள் மட்டும் நம்ம வெளியே வாங்கி என்னென்ன செடி வளர்க்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன சேனல் my little வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் எதுவானாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். Thank you so much. இந்த வீடியோவில் நம்ம காய்கறி விதைகள் வந்து நம்ம கடையிலேருந்தோ ஆன்லைன்லேருந்தோ வாங்கிக்கலாம். எல்லா விதைகளும் நம்மளுக்கு இப்போ கிடைக்கிது. என்னென்ன விதைகள் வாங்கினா ஒரே நேரத்தில் அறுவடை பண்ணி வீட்டு தேவைக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செடிகளுடைய லிஸ்ட்டு நான் சொல்கிறேன். கொத்து கொத்தாக காய்க்கிற செடிகள் அப்படின்னா தான் நம்ம அதை வந்து நம்ம கிச்சனுக்கு அன்னை அன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் அடுத்த அறுவடை வரைக்கும் சேர்த்து வைக்காமல் அப்படி இல்லாமல் ஒரு 2 செடி மட்டும் இருந்தால் போதும், சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிற காய்கறி செடிகளுடைய லிஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கீரை, எல்லா கீரையுமே ஒரே மாதிரி தான். கீரை வளர்ப்பு வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறேன், ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். கீரைக்கு வந்து உயரமான தொட்டி வேணும் எது அப்படின்னு அவசியம் இல்லை, அகலமான தொட்டி தான் வேணும். அகலமான தொட்டியோ நீங்கள் எது வச்சுருந்தாலும் கொஞ்சம் அகலமாக இருக்கணும், உயரம் கம்மியாக இருந்தாலே போதும். 3லேருந்து 4 வாரத்துக்குள்ளே நம்ம கீரை அறுவடை பண்ணிடலாம். கீரைக்கு நிறைய நைட்ரஜன் சத்து தேவை. ஏன்னா இலைகள் பச்சை பசேன்னு இருக்குது. நைட்ரஜன் சத்து வந்து இலைகள் பச்சை பசேன்னு வச்சுக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணும். அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அப்புறம் வந்து மாவு வந்து புளிக்க விட்டால் அந்த தண்ணி, அதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக ஊற்றினாலும் சரி, ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, செடி நல்லா பச்சை பசேன்னு அழகாக வரும். மழை காலத்தில் இது வந்து விதை போட்டால் நம்மளுக்கு வந்து முளைப்பு திறன் அதிகமாக இருக்காது. ஏன்னா மழை வந்து அது அந்த நாற்று ரொம்ப ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அது வந்து சாஞ்சிடும். மற்ற நேரங்களில் நம்ம வந்து விதை போட்டோன்னா நம்ம அழகாக கொண்டு வந்துடலாம்.
அடுத்தது முள்ளங்கி. முள்ளங்கியில் 3 டைப் இருக்குது. சிகப்பு, வெள்ளை, அப்புறம் உருண்டையாக இருக்கும். இந்த மூணுமே ஒரே மாதிரி தான். 45 நாள்லேருந்து 60 நாளுக்குள்ளே நம்ம வந்து காயவே எடுத்துடலாம். முள்ளங்கி வளர்ப்பு வீடியோவும் வந்து நான் போட்டிருக்கிறேன். ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். இதுக்கு சீசனும் கிடையாது, நீங்கள் எப்போ வேணாலும் போடலாம். இதுக்கு வந்து உயரமான பேக் வந்து போடணும். அப்போனா தான் காய் நல்லா நீளமாக வரும். 9 இன்ச்சு தொட்டி போதும். 9 இன்ச்சில் நீங்கள் என்ன பெயிண்ட் டப்பா வீட்டில் எது இருந்தாலும் ஓகே, அதை நீங்கள் வந்து ஒரு விதை 2 விதை போட்டிங்கன்னா வந்துடும். இதுக்கு வந்து நம்ம நாற்று எடுத்து தான் வந்து வைக்கணும். அப்படியே விதை போட்டிங்கன்னா சில நேரம் கீழே வந்து காய் வந்து பிடிக்காமல் அந்த மேலே உள்ள செடி வந்து சாய ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் நாற்று போட்டு எடுத்து திரும்ப நீங்கள் வந்து தொட்டியில் நீங்கள் திரும்ப நடவு பண்ணிங்கன்னா நல்லா வரும். பூச்சி தொந்தரவுன்னு எதுவுமே இருக்காது. அப்படியே வந்து வந்துச்சுன்னா அந்த இலைப்பெண் சொல்லுவாங்க, இலை கீழே வந்து பச்சை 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 கலரில் சின்ன சின்னதாக இருக்கும், மஞ்சள் கலர்லாம் இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா எந்த இலையில இருக்கோ அந்த இலையை மட்டும் நம்ம பிச்சு விட்டுட்டோம்னாலே போதும். பெருசாக மருந்தும் தேவையில்லை. வாரத்தில் ரெண்டு ரெண்டு காய் எடுக்கிற மாதிரி நம்ம வந்து 2 வாரத்துக்கு இடையில நம்ம வந்து விதை போட்டு விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். 2 வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து அடுத்தடுத்து காய் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கத்திரிக்காய். கத்திரிக்காயில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. 10-15 கிட்ட மேலே இருக்குது. ஒவ்வொரும் ஒவ்வொரு மாதிரி. இதில் வந்து கொத்து கத்திரின்னு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கும். நம்மளுக்கு வந்து ஒரு நேரம் காய்ச்சாலும் நிறைய காயாக காய்க்கும். என்கிட்ட வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து வெள்ளை கத்திரிக்காவும் முட்டை கத்திரிக்காம்பாங்க, இன்னொன்று வந்து மணப்பாறை கத்திரிக்காய். மொத்தம் 4 செடி வச்சுருக்கேன். இந்த வெள்ளை கத்திரி வந்து எனக்கு முடிய போகுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. 2 தடவை கட் பண்ணி விட்டு திரும்ப எனக்கு காய் கொடுத்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அது முடிய போகிற ஸ்டேஜுன்னு தோணுது. அதனால் இப்போ அடுத்தது வந்து மணப்பாறை கத்திரி 2 வச்சுருக்கேன். எனக்கு ஒரு வீட்டுக்கு நம்ம ஒரு 2 செடி கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டு சமையலுக்கு வந்து ரெகுலராக காய் கொடுத்துட்டே இருக்கும். கத்திரிக்காய் வளர்ப்பு வீடியோவும் போட்டிருக்கிறேன். ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். கத்திரி செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா வந்து அப்படியே சோர்ந்து போயிடும். பூ பூக்கிற நேரம் வந்து நிறைய உரம் கொடுக்கணும். பூச்சி தொந்தரவு அநியாயத்துக்கு இருக்கும். ஆனால் நம்ம முதலே அதை வந்து நம்ம செடியை எப்பவும் பார்த்துட்டே இருந்தோம்னா, அது ஆரம்பிக்கிறதுக்கு முதலையே நம்ம வந்து அதை எடுத்துகிட்டே இருந்தோம்னா பெருசாக எதுவும் வராது. எறும்பு வராமல் பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து எறும்பு பொடி இல்லை சாக் பீஸு அந்த நம்ம வளர்க்குற தொட்டியை சுற்றியோ இல்லை தொட்டியை அந்த மேலே சாக் பீஸு, நான் தண்டில் கூட நான் வந்து சாக் பீஸ் போட்டு வைப்பேன். ஏன்னா எறும்பு ஏறிச்சுன்னா அந்த பச்சை கலரில் அந்த இலைக்கு பின்னாடி வந்து அது அப்படியே அந்த செடியவே வந்து இதாக்கிரும். அது மாதிரி மாவு பூச்சி வந்திங்கன்னா அந்த தண்டுலலாம் நிறைய ஒட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட் பார்க்கும்போதே நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா சூப்பராக வளர்த்துடலாம்.
செடி அவரை வந்து நம்மளுக்கு எல்லா சீசன்லேயும் காய்க்கும், கொத்து கொத்தாக காய்க்கும். அவரையில் வந்து கொடி அவரை இருக்குது, அது வந்து ரொம்ப வருஷம் வரும். ஆனால் செடி அவரை மேக்ஸிமம் ஒரு 5 மாதம் தான், அதுக்கு மேலே வராது. நம்ம வந்து ஒரு செடி காய்ப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதுலேருந்தே விதையை எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்த செடியை நம்ம விதை போட்டு அந்த இதுலேருந்து நம்ம கொண்டு வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து இது பண்ணி விதைச்சிக்கிட்டே இருக்கலாம். திரும்ப திரும்ப நம்ம செடி வச்சுட்டே இருக்கலாம். இதுக்கு ஒரு 12 இன்ச்சு உயரம் இருக்கிற பாட் எது தொட்டியோ எதுவாக இருந்தாலும் ஒரு 12 இன்ச்சு அகலம் ஓரளவுக்கு 12 × 12 அல்லது 12க்கு ஒரு 9 அந்த மாதிரி இருக்கிற சைஸில் நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராக காய் காய்க்கும். இதோட லிங்க்கையும் நான் ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். ஓரளவுக்கு ஒரு குட்டி ஃபேமிலிக்கு பொரியலுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு அது வந்து காய்க்கும். இதே இது ஒரு 3 செடி 4 செடி வச்சுருந்தீங்கன்னா நிறையவே ஒரே டைம்லேயே வந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோ, ஒரு 4 செடியாக இருந்துச்சுன்னா ஒரு அரை கிலோ வரைக்கும் கூட காய்க்கும். என்கிட்ட வந்து 3 செடி இருக்குது. ஒன்று வந்து காய்ப்பு முடிஞ்சு கட் பண்ணியிருக்கிறேன், அதனால் திரும்ப துளுர்த்து வருது, ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜ். ஒன்று வந்து இப்போ காய் கொடுத்துட்டு, அதாவது இப்போ தான் ரீசெண்டாக வச்சு இப்போ ஒரு அறுவடை முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாவது செடி வந்து இப்போ தான் வந்து நட்டு வச்சுருக்கிறேன். கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, பிளான் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ரெகுலராக வந்து வீட்டு தேவைக்கு காய் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பீன்ஸு. இதுவுமே வந்து அவரை செடி மாதிரியே வந்து செடி பீன்ஸுன்னு இருக்குது. நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும், கொடி கிடையாது. இதுவுமே 4-5 மாதம் வரைக்கும் இருக்கும். சேம் அவரை செடி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இது போட்டேன், ஆனால் எனக்கு என்னமோ இது சரியாக எனக்கு வரல. சீசன் மாற்றி போட்டுட்டேனா இல்லை என்ன பிரச்சனைன்னு தெரில. எனக்கு ஓரளவுக்கு வளர்ந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படியே பட்டு போயிடுச்சு. இந்த பிக்சர்லாம் என்னோடய பிக்சர் கிடையாது, கூகுளில் இருந்து எடுத்த பிக்சர் தான். ஆனால் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து செடி அவரை மாதிரியே இது செடி பீன்ஸுன்னு நம்மளுக்கு விதை கிடைக்கும். அதே மாதிரி தான் 9 இன்ச்சு உயரம் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு டப்பா ஏதாவது யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம கொடி வகையில் வந்து எது ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம் அப்படின்னா கோவக்காய் செடி. நீங்கள் எல்லா சீசனையும் வந்து வளர்க்கலாம். இது வந்து கட்டிங்கில் தான் வரும், விதை போட்டால் ரொம்ப வருஷம் ஆகும். ஆனால் நம்மளுக்கு ஒரு பெரிய சைஸு பேகு பாட் ஏதாவது வேணும். நல்ல ஒரு 18 கிட்ட 18 இல்லைன்னா நல்லா பெருசாக ட்ரம்மு அந்த மாதிரி பெருசாக இருந்தால் இந்த செடி வளர்க்கலாம். ரொம்ப சின்னதில் வந்து வளர்க்க முடியாது. ஆனால் ஈஸி மெயின்டெனன்ஸ். ஒரு வேளை உங்களுக்கிட்ட ஒரு பெரிய ட்ரம்மு சும்மா கிடக்கு, 10 லிட்டரு ட்ரம்மு 20 லிட்டரு அந்த மாதிரி பெருசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணால் நல்லா ஃபுல்லாகவே காய்க்கும். எல்லா சீசனுமே ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். பாவக்காவுமே வந்து ஈஸி தான், ஈஸியாக வந்துடும். நீங்கள் சாப்பிட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ண கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு போல அந்த இதில் உள்ள கொஞ்சம் பழுத்துருச்சுன்னா அதில் உள்ள விதைய எடுத்து போட்டால் கூட சூப்பராக வந்துடும். ஆனால் வந்து அதுக்குமே கொஞ்சம் பெரிய பேக் வேணும். ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் மாதிரி மஞ்சள் கலரில் பவுட்ரு தூ அந்த மாதிரி ஏதாவது வந்துருச்சுன்னா அப்புறம் அந்த செடியை நம்மளுக்கு வேஸ்ட்டு தான், அதை மெயின்டைன் பண்ண முடியாது. புதுசாக ஆரம்பிக்கிறவங்க வந்து கொடி வகை பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டு ஆண் பூ வரும், அதுக்கப்புறம் பெண் பூ வரும், அது சரியான பாலினேஷன் நடக்கணும். அதுக்கு பெரிய பேகு, பெரிய தொட்டி ஏதாவது கொடி வகைகளுக்கே வந்து கொஞ்சம் பெரிய சைஸு பேகு தொட்டி ஏதாவது வேணும். அதனால் அது போனாலே அது பக்கமே வந்து தேவையில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த கொத்து கொத்தாக காய்க்கிற செடிகள் முதல்ல நம்ம வந்து வளர்த்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம இந்த கொத்தாக நிறையா காய் எடுத்துருவோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து நம்ம நிறைய படிச்சுக்கலாம், நம்மளுக்கும் நல்ல சந்தோஷமாக இருக்கும் மனசுக்குள்ளே.
எந்த செடி வந்து வேண்டாம் அப்படின்னா கொடி வகையும் வெண்டைக்காய் செடியும் வந்து புதுசாக வளர்க்குறவங்க வந்து வேண்டாம். வெண்டைக்காய் செடி ஏன் வேண்டான்னா, அது வந்து ஒரு செடி வந்து உங்களுக்கு 3-4 காய் தான் கொடுக்கும். வீட்டு தேவைக்கு வந்து நம்ம அதை ஃப்ரிட்ஜில் போட்டு ரொம்ப நாள் வைக்க வேண்டியது இருக்கும். அல்லது நீங்கள் ஒரு 5-6 செடி வைக்கிறீங்க, 5-6 தொட்டியில் நீங்கள் ஒரு 5-6 செடி வைக்கிறீங்கன்னா வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சின்னதாக தான் வைக்கிறோன்னா ஒரு செடி 2 செடி தானே வளர்ப்போம் அப்படிங்கும்போதில் வெண்டைக்காய் செடி வேண்டாம். இல்லை நீங்கள் ஒரு 10 தொட்டி ஒரு 6-7 செடி வைக்கிறீங்க, 6-7 செடிக்கு வந்து ஒரு 9 12 இன்ச்சு பேகு, 12 இன்ச்சு பாட்டாவது வேணும். 12 இன்ச்சில் இருக்கிற எந்த ஒரு பிளாஸ்டிக் டப்பா எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 6 செடி 5 செடி வச்சிங்கன்னா நம்ம பொரியலுக்கு மற்ற தேவைக்கு நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாம். அதோட வீடியோவும் நான் வந்து போட்டிருக்கிறேன், ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. விதையை வந்து வெளியேருந்து வாங்கி ஒரு 2 கத்திரி செடி, ஒரு 2 வந்து அவரை செடி, 2 பீன்ஸு, அப்புறம் 2 கீரை, ஒரு முள்ளங்கி, ஒரு 4 முள்ளங்கி செடி, இதெல்லாம் நீங்கள் அப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு பெரிய தோட்டம் மாதிரி இருக்கும். டே டு டே நம்மளுக்கு தேவையான காய் வந்து வந்துகிட்டே இருக்கும். பார்ட் 3 வீடியோவில் செடிகளை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்பப்போ எந்தெந்த உரங்கள் கொடுக்கணும், உரங்களுமே வந்து அதிக விலை கொடுத்து வெளியே வாங்காமல் கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இந்த மாதிரி உரங்களுமே வந்து போதும் தான். அது எப்படி எப்படி அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் வேணும் அந்த மாதிரி மாடி தோட்டம் புதுசாக வைக்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.